Nellai market Rohini tea stall எதிர்புறம் முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு வெடிவெடித்து பொதுமக்கள் மற்றும் சிறுவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில வர்த்தகரணி இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மாலை ராஜா தலைமை தாங்கினார். தொடர்ந்து நிகழ்வில் மாணவரணி கல்லூர் பாலா, மாநகர பொருளாளர் பூக்கடை அண்ணாதுரை, மாநகர பிரதிநிதி பாலை பிரான்சிஸ், மாவட்ட பிரதிநிதி என் எம் ஆர் இசக்கிப்பாண்டி, மீனவர் அணி தலைவர் ரமேஷ் பெர்னாண்டோ, ஸ்டாலின் பெர்னாண்டோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் ஸ்டீபன் சண்முக சுந்தரம், ஆறாவது வட்ட அகஸ்டின் செல்லப்பாண்டியன், மாநகர பிரதிநிதி கார்டன் சேகர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திமுக நிர்வாகியும் தலைவரின் தீவிர தொண்டருமான சூப்பர் மணி சிறப்பாக செய்திருந்தார்.